வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எலுமிச்சை பழத்தை வருடம் முழுவதும் எப்படி பாதுகாத்து வைப்பது, பதப்படுத்தும் முறை, அதோடைய தோலையும் விட்டு வைக்காமல் பதப்படுத்தும் முறை, இதில் வெட்டி வேரை நாம் எங்கே சேர்க்க போகிறோம், எதற்காக சேர்க்க போகிறோன்றதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் எலுமிச்சை மரம் இருக்கிறவங்களுக்கு இது நல்லா எலுமிச்சை பழங்கள் பழுக்கிற காலம். இந்த நேரத்தில் இந்த பழங்களை வீணாக்காமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அதே மாதிரி நிறைய கிடைக்கிறவங்க எப்படி வருடம் முழுவதும் இதை பாதுகாத்து வைக்கலான்றதை பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெட்டி வேர் எடுத்திருக்கிறேன். இன்னுமே நமக்கு வெயில் குறையில தான். அப்போ இருக்கிற வெயில் காலத்தையும் நாம் இன்னும் சமாளிக்கணும். அதற்காக இந்த வெட்டி வேரையும் எலுமிச்சை பழத்தையும் எப்படி சேர்த்து ஒரு வருடத்திற்கு ப்ரிசர்வ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இந்த வெட்டி வேர் 50 கிராம் எடுத்து நல்லா ஒரு 3-4 தடவை அதோடைய தூசியெல்லாம் போகிற அளவுக்கு அலசி எடுத்துருங்க. நல்ல நீர் வடித்து எடுத்துட்டு சுத்தமான தண்ணீர் ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த 50 கிராம் வெட்டி வேருக்கு எடுத்து அந்த தண்ணீரில் இதை நல்லா மூழ்க வச்சு 24 மணி நேரம் ஊற வச்சிடணும். இன்றைக்கி காலையில் நீங்கள் இதை செய்கிறீங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் அந்த வெட்டி வேர் தண்ணியை எடுத்து பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு கண்டிப்பாக 24 மணி நேரம் இந்த வெட்டி வேரை அந்த தண்ணியில் ஊற வச்சிடணும். இப்போது நான் இன்றைக்கி காலையில் ஊற வச்சேன், மறுநாள் காலையில் எடுக்கிறேன். பாருங்கள், அந்த நிறம் எப்படி மாறி இருக்குதுன்னு. அப்படி ஒரு மணம் வரும், வீடே மணக்குங்க இந்த வெட்டிவேர் மணம். அதே போல் வெட்டிவேர் நம்மளுடைய தலை முதல் பாதம் வரை அவ்வளவு நன்மைகளை பயக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதுக்கு குளியல் பொடியாகவும் அதே மாதிரி தலைக்கு போடுற பொடியிலையும் சரி எல்லாத்துலேயுமே அதை பயன்படுத்தலாம். உள்ளுக்கு எடுத்துக்கிறதும் அவ்வளோ நல்லது. பானை தண்ணீரில் வெட்டி வேரை போட்டு வச்சு குடிக்கிறதும் நல்லது. ஸோ இந்த வெட்டிவேர் நீரை நான் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம், வெட்டி வேரோடு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு அந்த தண்ணீரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே கொதிக்க வச்சு நான் பழைய வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறவங்க பயன்பெறலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஊற வச்ச தண்ணீரை மட்டுமே எடுத்துக்கிறேன். இந்த 1.5 லிட்டர் ஊற வச்ச தண்ணீருக்கு 2 கிலோ வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்கிறேன். வெள்ளை சர்க்கரை தான் பயன்படுத்தணும்னு இல்லைங்க, நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எதனாலும் பயன்படுத்தலாம். கருப்பட்டி எதனாலும் பயன்படுத்தலாம். நான் வெல்லம் சேர்த்து எப்படி இதை வெட்டி வேரை சிரப் செய்யணுன்றதை பழைய பதிவுலெல்லாம் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் லிங்கில் பாருங்கள். இப்போ இந்த 1.5 லிட்டர் தண்ணீரில் 2 கிலோ சர்க்கரை சேர்த்து இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கரையணும். இந்த சர்க்கரை அந்த தண்ணீரில் கரையணும். இந்த வெட்டிவேர் மணம் அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்கள் ஒரு வருடம் அப்படியே ஸ்டோர் பண்ணிங்கனாலும் இதோடைய மணம் குறையாது. அந்த அளவுக்கு ஒரு மணம் வீசும் வெட்டிவேர் வாசம். இப்போ இது நல்லா சர்க்கரையை கரைய விட்டு இந்த சிரப் நல்லா கொதிக்கணும். ஒரு ரோலிங் பாயில் வர அளவுக்கு நல்ல கொதித்தன்மை வரணும்.
இந்த அளவு சிரப்புக்கு ஒரு 3 ஸ்பூன் உப்பு சேர்க்கணும். நான் படிப்படியாக ஒரு 3 ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ராக் சால்ட்டு, பிங்க் சால்ட் எந்த சால்ட்னாலுங்க ஒரு 3 ஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து கொதிக்கணும். இந்த சர்பத் கொதிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துக்குள்ளே நாம் மற்ற வேலைகளை கவனிக்கலாம். இந்த வெட்டி வேர் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, இதை வேஸ்ட் பண்ண வேணாங்க. நல்லா வெயிலில் உணர்த்தி எடுத்து வச்சுருங்க. உங்கள் குளியல் பொடி, அதேமாதிரி சீயக்காய் பொடி எதில் நீங்கள் பயன்படுத்துறீங்களோ பயன்படுத்தலாம். பானை தண்ணீரிலையும் போட்டு தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை மறுபடியும் அதை கொதிக்க வச்சு சிரப்பு எடுக்கலாம். எலுமிச்சைப்பழம் நான் ஒரு 20-25 எலுமிச்சைப்பழம் இந்த சிரப்புக்கு எடுக்க போகிறேன். நல்லா அலசி நீர் வடித்து வச்சிருங்க. இப்போ பாருங்கள் சிரப்பு எப்படி கொதிக்குதுன்னு. இந்த அளவுக்கு கொதிக்கணும். ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு விடலாம் நீங்கள் தாராளமாக. இப்போ எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதை ஒரு ஒரு ப்ராசஸாக எப்படி நாம் ஸ்டோர் பண்ண போகிறோன்றதை இதிலேருந்து பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இதில் எல்லாத்துலேயும் ஹெல்ப் பண்ணாங்கங்க. அந்த பழத்தை கட் பண்ணி பிழிஞ்சி சாறு எடுத்து ஃபில்டர் பண்ணி அந்த தோலையும் ஒருத்தர் உட்காந்துட்டு அந்த தோலையும் கட் பண்ணி எடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து இந்த வேலை நடந்துச்சு. ஏன்னா நான் நிறைய எலுமிச்சை பழங்கள் இருந்ததுனால அதை எப்படியெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் இதை ப்ரிசர்வ் பண்ணோம். இப்போ பாருங்கள், இந்த தோலை எடுத்து ஒரு எலுமிச்சை பழ தோலை 8 பகுதியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து போட்டுடலாம். இந்த தோலை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அது கூட கல்லுப்பு சேர்க்கணும். கல்லுப்பு சேர்த்து நல்லா கிளறி வைக்கணும். அதற்காக தான் நாம் இப்போ தோலை கட் பண்ணி எடுக்கிறோம். இதே தோலை உப்பு சேர்க்காமல் எப்படி பயன்படுத்தலான்றதையும் சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், நமக்கு சிரப் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதித்த சிரப்பு ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு கம்பி பதம் முழுசாக வந்துடக்கூடாது. அந்த ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னே அந்த கம்பி கொஞ்சம் உடையும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா முழுசாக நீங்கள் கம்பி பதம் விட்டுட்டிங்கன்னா முருகல் ஆகிடும் சிரப்பு. அந்த அளவுக்கு விட்டுறக்கூடாது. ஸோ இந்த எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. அந்த சிரப்பை எடுத்து ஆற வச்சுருங்க. ரொம்ப ஆறணும்னு இல்லை, வெது வெதுப்பாக இருக்கணும் அந்த சிரப்பு. அந்த ஸ்டேஜில் நாம் எடுத்திருக்கிற எலுமிச்சை சாறு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு 700 ml 700 ml juice வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த 2 கிலோ சர்க்கரை, 1.5 லிட்டர் தண்ணீர், இந்த அளவுக்கு ஒரு 700 ml எலுமிச்சை சாறு தேவைப்படும் நமக்கு. அப்போ தான் அதோடைய சுவை சரியாக இருக்கும். அந்த 700 ml ஜூஸுக்கு எவ்வளோ பழம் தேவைன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு பழத்தோடைய சைஸ் பொறுத்து. எங்களுக்கு ஒரு 25 பழம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா எல்லாமே நல்ல பெரிய பெரிய பழங்கள். இப்போ அடுத்து மிச்சம் இருக்கிற எலுமிச்சை பழங்களை இன்னும் ஒரு 3-4 மாதம் அப்படியே முழுசாகவே வச்சு எப்படி பாதுகாக்கலான்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைன்னு சொன்னால் ஜிப்லாக் கவர்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஏர்டைட் கண்டெய்னரை நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதில் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு வச்சிடணும் அந்த ஏர்டைட் கண்டெய்னரில். இப்போ எலுமிச்சை பழத்தெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, ஒரு காட்டன் துணியை வச்சு எலுமிச்சை பழங்களை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாமல் அதை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. பழங்களை எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான் கல்லுப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இதை நம்ம ரொம்ப நாள் வச்சு ப்ரிசர்வ் பண்ண போகிறோம். அதனால் கல்லுப்பு இல்லைன்னா சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டு கழுவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிருங்க. கண்டிப்பாக டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு தடவை துடைக்கணும். டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க துணி வச்சு தொடச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா அப்படியே உணர விட்டுருங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் அதில் இருக்கக்கூடாது. நான் இப்போ காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. அப்போ தான் அது மேலே கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்காது. ஸோ டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒன்று ஒன்றா தொடச்சி எடுத்து இந்த ஏர்டைட் பாக்ஸ்குள்ளேயும் டிஷ்யூ பேப்பர் வச்சு அது மேலே இந்த எலுமிச்சை பழங்களை அடுக்கிடுங்க. இல்லை ஒரு ஒரு எலுமிச்சை பழத்துலையும் என்னால் டிஷ்யூ பேப்பர் சுற்ற முடியும், என்கிட்ட நிறைய டிஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துலையும் தனித்தனியாக சுற்றி நீங்கள் அந்த பாக்ஸ்குள்ளே வைக்கலாம். இல்லை சும்மா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நான் வச்சு பயன்படுத்த போகிறேன்றவங்க இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் அது மேலே தடவிட்டு கூட நீங்கள் ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி சில பழங்கள்லாம் அடிப்படும். நம்ம வீட்டில் மரம் இருக்குதுன்னா நிறைய பழங்கள் பழுத்து கீழே விழும், அடிப்படும், கிளிகள் கொத்துறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பழங்களை நாம் இந்த மாதிரி பாதுகாக்கக்கூடாது. அடிப்பட்ட பழங்களை வேறு மாதிரி தான் நாம் ஸ்டோர் பண்ணணும். இப்போ இதை வச்சு நாம் க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா ஏர்டைட் பாக்ஸாக இருக்கணும் கண்டிப்பாக, இல்லைன்னா ஜிப்லாக் கவராக இருக்கணும். இப்படி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஃப்ரீசரில் போடக்கூடாது. ஒரு 4 மாதம் வரைக்கும் இந்த எலுமிச்சை பழங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம கொஞ்சம் அடிப்பட்ட பழங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நறுக்கிடுங்க. நறுக்கி இந்த ஜூஸை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. எல்லா ஜூஸையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு ஒரு நல்ல காய்ந்த பாட்டில், கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ, முடிந்தவரை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். காய்ந்த பாட்டிலில், ஈரத்தன்மை இல்லாத பாட்டிலில் இந்த ஜூஸ் ஊற்றி நல்ல ஒரு மூடி, நான் டைட்டாக இருக்கணும் மூடி, அந்த மாதிரி போட்டு மூடி வச்சிடலாம். இதையும் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரிட்ஜிலே வைக்கலாம். அவசரத்துக்கு நம்ம ஒரு லெமன் ஜூஸ் கிளறலாம், மேரினேஷன் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ட்ரிங்க்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு க்யூப்ஸ், ஐஸ் க்யூப் ட்ரேஸ் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கண்டிப்பாக அதை நீங்கள் க்யூப்ஸாகவே யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், ஜூஸ் எடுத்த உடனே சப்ஜா சீடெல்லாம் கலந்து உடனடி ட்ரிங்க்கு ரெடி ஆகிடும். இப்போ நாம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த எலுமிச்சை தோல், இதில் கல்லுப்பு சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு ஒரு 3 நாளைக்கு வரைக்கும் குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு ஊற வைக்கணும். ஏன்னா தோலில் தான் அவ்வளோ தூரம் சத்துக்கள் நமக்கு அடங்கி இருக்குது இந்த எலுமிச்சை பழத்தில். அந்த தோலை நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை மட்டுமே எப்படி ஊறுகாய் போடுறது அப்படின்னு நினைக்காதீங்கங்க. சிறுங்கசப்பு இருக்க தான் செய்யும், ஆனால் அதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. இந்த காய்ச்சல், வாந்தி வர தன்மை இருக்கிறது, கொமட்டல், இதுக்கெல்லாம் இந்த தோல் ஒரு அருமருந்தாகவே இருக்கும். நல்லா 3 நாள் குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. இந்த விதைகளெல்லாம் நாங்கள் எங்கள் தோட்டத்தில் போட்டு முளைக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள், முழுசாக காய வச்சு எடுக்கிற இந்த எலுமிச்சை தோலெல்லாம் குளியல் பொடியில் நாங்கள் சேர்த்து அரைச்சிக்கிறது, ஃபேஸ் பேக்குக்கு அந்த மாதிரி அரைக்கிறது. மற்றபடி உப்பு போட்டு காய வச்ச இந்த தோல் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டப்பாவில் போட்டு வெளியே வச்சுக்கலாம். உங்களுக்கு நான் வறட்சியாக இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து கொமட்டலாக இருக்குது, இல்லை காய்ச்சல் அடித்த வாய் அப்படின்னு சொன்னால் இதை எடுத்து வாயில் போட்டுக்கலாம். நார்த்தங்காய் மாதிரி ஒரு துண்டை எடுத்து வாயில் போட்டுக்கலாம் நமக்கு. இல்லை இது எனக்கு ஊறுகாவாக தாளிக்கணும்னு சொன்னால் சுடு தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க விட்டு நீங்கள் உப்பு, காரம், கடுகு பொடி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் ஊறுகாவாக தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நானும் சுடு தண்ணியில் போட்டு இதை ஊறுகாவாக தாளித்தேன். இது ரொம்ப சுடு தண்ணியில் போட்டு ரொம்ப நேரமாகும்லாம் இல்லைங்க, உடனே சாஃப்ட் ஆகிடும். ஊறுகாவாக தாளித்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். சாதாரணமாக எலுமிச்சை ஊறுகான்னா தோல் மட்டுமே சாப்பிட்றவங்க அதிகம். அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம தோல், விதை, சாறு எதையுமே வந்து விடலை இதில். இப்போ இந்த சிரப் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. எனக்கு இது மாதிரி இன்னொரு பாட்டில்லையும் வந்துச்சு. இது எல்லாமே ஒரு வருஷம் வரைக்கும் இந்த வெட்டி வேர் எலுமிச்சை பழ சிரப்பை நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். அடுத்த சீசன் வர வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு 1/4 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 250 ml வாட்டருக்கு ஒரு 2 ஸ்பூன் சிரப் போதுங்க. ஊற்றிடுங்க. ஒரு சில் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணுமா 2 புதினா இலையை சேர்த்துக்கலாம். இதை விட ஒரு நரிஷ்மெண்ட்டோட ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க் கிடைக்கும்னா கண்டிப்பாக இருக்காது. செய்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பயன்பெறும். எலுமிச்சைப்பழம் ஒரு ஒரு நேரத்தில் 10 ரூபா 15 ரூபா வரைக்கும் விற்கும். ஸோ நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கிற காலங்களில் இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வருடம் முழுக்க நமக்கு பயன் தரும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.